நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள் தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்தில் கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்கின்றன கிரகங்கள் என்று பார்ப்போம். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க மார்ச் மாதத்தில் அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் கும்ப ராசியில் பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார். பதினஞ்சு மேலே மீன ராசிக்கு ட்ராவல் பண்ணிடுவார். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலும், அதுக்கடுத்து கேது பகவான் கன்னி ராசியிலும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார். இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில் சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ இருபத்தொம்பதாம் தேதி எந்தப்போ அவர் என்ன பண்ணுவார், மீன ராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார். அதே போல் ஏற்கனவே மீன ராசியில் சுக்கிர பகவான், புதன் பகவான், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான். கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில் ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது. இந்த அஞ்சு கிரகங்கள் இணைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, எவ்வளோ பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவாக தெரியும். ஸோ இப்போ இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்கள் தைரியமாக செய்யலாம், சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமாக செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த பதிவு. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனலில் முத முத பார்க்குறவங்க கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்ததில் சில மாதம் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது இந்த மாதத்தில் என்ன நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம். சிரித்த முகத்துடன் எந்த விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடிய ஆற்றலும் திறமையும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு, ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய இயல்பான தன்மை என்ன, உங்களுடைய உண்மையான செயல்பாடு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டவங்க உங்களை யாருமே பகைச்சிக்கிற மாட்டாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா நீங்கள் இயற்கையாகவே ஒரு தாய் மேலே எவ்வளோ ஒரு குழந்தை பற்று வைக்குமோ அதே மாதிரி தான் நட்புகள் மேலே உண்மையான பற்று வைப்பீங்க. உண்மையான பாசம் அப்படின்னா உங்களை ஃபஸ்ட்டு எடுத்து சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு உண்மையான உணர்வுபூர்வமான அன்பை வந்து நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இது ஏன் நீங்கள் வெளிப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்போ உணர்வீங்கன்னா, உங்களை யாராவது ஏமாற்றிருப்பாங்க பார்த்தீங்களா, உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் யோசிப்பீங்க, நம்ம மட்டும் ஏன் இந்த உண்மையான அன்பை எல்லாருக்கும் வெளிப்படுத்துகிறோம், நம்மளை ஏன் வந்து சில நேரங்களில் நம்ம உணர்வுபூர்வமாக புரிஞ்சுக்கிட்டவங்க நம்மளை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்களே, அப்போ நம்மளும் போலியான அன்பை வெளிப்படுத்தலாமா அப்படின்னு நினச்சி பார்ப்பீங்க. ஆனால் அந்த செயல்பாடு உங்களுக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் கூட சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணாது. திரும்பி என்ன பண்ணுவீங்க, நீங்கள் அதே இடத்துல வந்து உட்காந்துக்கிருவீங்க. ஸோ பழையபடியே அதே உண்மையான அன்புக்குள்ளேயே நீங்கள் பயணிப்பீங்க. ஸோ இப்படி பயணித்து பயணித்து உங்க கூட பயணித்த அத்தனை பேருமே பலன்களை, சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியும் பெற்ற பிறகு உங்களை எதிர்த்து நின்று ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணுற மாதிரிலாம் பேசுவாங்க. ஸோ அவங்களை கண்டு வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய இயல்பான ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு கட்டாயமாக ஒரு காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பையும் வெற்றியும் கொடுக்கும் என்பது உண்மை. என்னடா அது மாத பலன்களை சொல்ல வந்துட்டு ரிஷபராசியை பற்றி ஒரு தூரம் நம்ம சொல்கிறோம்னா, நம்ம ஜாதகம் பார்க்கும்போது ஒவ்வொரு கிளைண்ட்டு நம்மகிட்ட ஆன்லைன் மூலமாக கன்சல்ட் பண்ணுறாங்களே, அவங்க ஒவ்வொரு கிளைண்ட்டும் சொல்கிற விஷயங்கள், நம்ம ரிஷபராசிக்காரங்கள ஒவ்வொரு கிளைண்ட்டும் சொல்கிற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது கிரகங்கள் எந்தெந்த அளவுக்கு அவங்கள ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்கு, எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர்வோம் பார்த்தீங்களா? ஸோ அதை வீடியோவில் சொன்னால் தான் எல்லாருக்குமே புரியும். ரிஷபரா அதாவது ரிஷபராசிக்காரங்க உண்மையானவங்க, பாசமானவங்க, பாசத்தை உறுதியாக நேர்மையாக வைப்பாங்கங்கிறத மற்ற ராசி நேயர்களும் ஏற்றுக்கொள்வாங்க அப்படிங்கிறதுக்காண்டி உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றங்களை தரக்கூடிய செயல்பாடாக இந்த மாதம் இறுதியில் உங்கள் ராசிக்கு சனி பகவான் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். உங்கள் கூட இருக்கவங்களுடைய உண்மையான செயல்பாடுகள், உங்களுடன் பயணிக்கக்கூடிய நபர்களுடைய உண்மையான செயல்பாடுகள், நீங்கள் உங்களுடைய தனித்திறமையை வெளியே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது பார்க்குறோம். அதே போல் உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ஒரு உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கார். அப்போ சுக்கிரன் உச்சம் பெற்றுட்டாலே இவ்வளோ நாளாக ஒவ்வொரு விஷயத்தையும் தயங்கி பதட்டப்பட்டு சில நேரங்களில் நீங்கள் செஞ்ச நிலை மாறி உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும். இதை செஞ்சு முடிக்க முடியும், நம்மளால் முடியுங்கிற ஒரு ஆற்றலில் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் உண்டு.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்த அதிபதி, உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்த அதிபதியான சூரிய பகவான் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மீன ராசிக்குள்ளே நுழைஞ்ச பிறகு ஒரு பதினாறு வச்சுக்கோங்க, பதினாறாம் தேதியிலிருந்து உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு கட்டுவதற்கான எதையும் முயற்சிகள் எடுக்கிறதுக்கான செயல்பாடுகள் செய்வதில் தடை இருக்குன்னா கட்டாயமாக வீடு கட்டுவதற்கான அமைப்பு கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல் வீடு கட்டிக்கிட்டே இருக்கோம், வீடு கட்டுறது பாதியோடு இருந்துருச்சு, ஸோ அந்த கட்டுமான பணி முடிவடையமாக்கு, அப்போ அதுக்கு என்ன செய்யலாம், எவ்வளோ கவலையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிருந்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்து அதிபதியான சூரியன் மார்ச் பதினாறாம் தேதிக்கு மேலே சுக்கிரனோடு சேர்ந்து இயங்கும் போது, உங்கள் ராசியின் அதிபதியோடு சேர்ந்து இயங்கும் போது உறுதியாக க கட்டுமான பணியில் நின்ன வீடுகள் பலபடியும் செயல்பட ஆரம்பிக்கும். புதிய இடம் மனை வாங்குவதற்கான அமைப்புலாம் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றன. இவ்வளவு நாளாக வாடகை வீட்டிலேயே தான் இருக்கேன், என்னால் ஒரு ஒத்திக்கு கூட வீடு வாங்க முடியலங்க, என் பேரில் பதிஞ்ச ஒரு வீடு வாங்க முடியல அப்படின்னு சொல்லி எதுவும் ஃபீல் பண்ணீங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய பேரில் ஒன்று விலைக்கு வீடு வாங்கலாம், அதை வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கலாம், அல்லது ஒரு ஒத்திக்காச்சும் வாங்கி கொடுக்க வாங்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் உங்களுக்கு கோச்சார ரீதியாக பயனுள்ள விஷயத்தில் இருக்குது. இதில் வந்து உங்களுடைய சுய ஜாதகமும் பார்க்கணும். சுய ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்புகள் ரொம்ப ஃபேவராக இருக்குது, ஒரு பர்ஃபெக்டாக இருக்குது, எழுபது சதவீதம் அப்படியே அக்யூட்டாக இருக்குன்னா நம்ம சொன்ன பலன்கள் உங்களுக்கு அப்படியே அற்புதமாக கிடைக்கும். ஸோ கிரகநிலைகள், தசாபுத்திகள், தசாபுத்திநாதர்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஏதாச்சும் சில தசாபுத்திகள் உங்களுக்கு ஃபேவராக இல்லைன்னா தான் இதில் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் உங்களுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ள விஷயத்த கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கும் என்பது உண்மை. அதே போல் குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரிஷபராசியில் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கோம், குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குன்னா மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கட்டாயமாக இந்த மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே தான் ரொம்ப ரொம்ப முன்னேற்றம், அற்புதமான முன்னேற்றம், மகிழ்ச்சிக்குரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும் போகுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் தைரியமாக குழந்தை பாக்கியத்துக்குரிய விஷயங்களில் செயல்படுத்தலாம். ஐயா காதலில் வெற்றி பெறுவனா? ரிஷபராசிக்காரங்க காதலில் நிறைய தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், உண்மையான அன்பை எதிர்பார்த்து காத்திருக்கோம். ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த மார்ச் மாதத்தில் ஏதேனும் நான் என் காதலை சொல்லலாமா, காதலை சொல்வதற்காக காத்திருக்கேன் அப்படின்னா உறுதியாக உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தலாம். அந்த வெளிப்படுத்துகிற விதம் சொல்லி இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் யாரையும் காயப்படுத்துகிற மாதிரியோ யாருடைய குடும்பத்தையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரியோ இல்லாமல் உங்களுடைய உண்மையான அன்பை நீங்கள் வெளிப்படுத்துங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சிறப்பான செயல்பாடுகளும் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்தபடியாக உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. மிகப்பெரிய ஒரு மதிப்புக்குரிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் என்பது உண்மை. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாக நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, உங்களுடைய நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதேனும் ஒரு பிரச்சனைகள், ஏதேனும் வம்பு வழக்குல அப்படின்னு சொல்லி உங்களை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா, நீங்கள் நல்லா பொறுமையாக நிதானமாக யோசித்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அவசரப்பட்டு நான் இருக்கேன் நீ வந்துரு அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் மாட்டிக்கிறக்கூடாது. ஸோ அந்த விஷயங்களை கவனமாக இருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏதாவது தேவையில்லாத விவாதங்கள், தேவையில்லாத விஷயங்கள், சின்ன சின்ன மற்றவங்க சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு எக்காரணம் கொண்டும் அவங்க பேச்சை கேட்டு உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களை ஒரு சின்ன சண்டை வந்துருச்சுன்னா அதில் நீங்கள் பொறுமையாக நிதானமாக அமர்ந்து பேசுனீங்கன்னா பிரச்சனை கிடையாது என்பது உண்மை. உடல் ரீதியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அதிகமான முட்டி வலி கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது கால் பகுதியில், முட்டி பகுதியில், அதே போல் கையில் வந்து இந்த முட்டி பகுதியில் வலிகள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ வாய்ப்பு உண்டுங்கிறது இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் மூலமாக சொல்கிறோம். ஸோ இன்கேஸ் அது ஏதேனும் வருதுன்னா அதற்கான சரியான மருத்துவ ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துருங்க. அதேபோல் தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களை பாதிப்பு வருவதற்கான சூழ்நிலை உண்டு. ஸோ இதெல்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்சா உறுதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் வரும். நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் ஹயக்ரீவர் வழிபாடு இந்த மார்ச் மாதத்தில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணும்பொழுது நல்ல முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சியான சூழ்நிலையையும் இந்த மார்ச் மாதத்தில் சந்திக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்கள் பார்த்தீங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போகுது கிரகங்கள், என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க. இது பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும், இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும், அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி இருக்கீங்க, வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும், வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை எப்போ கிடைக்கும், யாராவது நமக்கு எதாவது செஞ்சுருக்காங்களா, இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு ப தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா, அதனால பாதிப்பு இருக்கா? ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும். ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முன்பதிவு செஞ்சுக்கோங்க. கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன். ஜாதகமே இல்லை, எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை, ஜாதகம் இல்லை, நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்று உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும். உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும். அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுற நேரத்தை பிரசன்னமாக எடுத்துகிட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்துனீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.